Hi friends, welcome to SandysFamily. இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராமத்துல அருண்ன்ற பையன் வேலை வெட்டிக்கு போகாம சரியா படிக்காம அடிக்கடி அவன் தாத்தா கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தான். ஒரு நாள் ரொம்ப கோவத்துல தான் தாத்தா கிட்ட, நீ எதுக்கு இருக்க, உன்னால எனக்கு என்ன பிரயோஜனம், நீ வேஸ்ட் இருக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப ஓவரா சண்டை போட்டுட்டு இருந்தான். அப்போ அவன் தாத்தா எதுவும் பேசாம அமைதியா இருந்தாரு. தம்பி, என்கிட்ட இப்போதைக்கு இந்த பழைய வாட்ச் தான் இருக்கு, உனக்கு வேணும்னா இதை வித்து நீ எதனா பண்ணிக்கப்பான்னு சொல்லி ஒரு மெல்லிய குரல்ல அவன் தாத்தா அவன் பேரன்கிட்ட அவர் சொன்னாரு. உடனே அவன் அதை வாங்கி கொண்டு, சரி இதை வித்து எதனா பிரயோஜனம் வருதான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு முதலில் ஒரு பழைய வாட்ச் ரிப்பேர் கடைக்கு போனான். அங்க போய் அவன் கொடுத்த உடனே அந்த வாட்ச் பார்த்துட்டு அந்த கடைக்காரர், இது வெறும் 200 ரூபாய்க்கு தான்ப்பா போகும், இது பழைய வாட்சுப்பா என்று அவன்கிட்ட சொல்லிட்டாரு. சரி வேற எங்கன்னா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு அடகு வைக்கிற கடைக்கு போயிட்டு அந்த வாட்சை கொடுத்தான். அந்த கடைக்காரரும் அதை பார்த்துட்டு, இது வெறும் 100 ரூபாய்க்கு தான்ப்பா போகும், இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும், வேணும்னா 100 ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சொன்னாரு. சரி 100 ரூபாய்க்கு தான் போகும்னு சொல்றாரு, சரி வேற எங்கன்னா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிட்டான். ஒரு நாள் அவன் சிட்டி சைடு நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மியூசியம் பார்த்தான். அந்த மியூசியம் உள்ள போனான். உள்ள போனவன் அங்க ஒரு ஆர்காலஜிக்கல் ப்ரொஃபசர் ஒருத்தர் பார்த்தான். அவரிடம் போய், சார் இது எதனா உங்களுக்கு யூஸ் ஆகுமா பாருங்க, எனக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சா போதும், உங்ககிட்ட 1000 ரூபாய் இருந்தா கொடுங்க, அதுக்கு பதிலா நான் இந்த வாட்சை தரேன் அப்படின்னு அவன் சொன்னான். அந்த ப்ரொஃபசர், எங்க கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வாட்சை வாங்கி பார்த்தாரு. பார்த்த அடுத்த உடனே ஷாக்ல முகம் மாறிடுச்சு. இந்த வாட்ச் எங்க உங்களுக்கு கிடைச்சது? இது 200 வருஷம் பழமையான வாட்சாச்சே, இது எப்படி உங்க கையில வந்ததுன்னு அவன் சொன்ன உடனே, இல்ல இது என் தாத்தா எனக்கு கொடுத்தாரு, இது வித்து எதனா நீ பணம் எடுத்துக்கப்பான்னு சொன்னதுனால நான் இதை தேடி விற்கலான்னு தேடிக்கிட்டு இருந்தபோது தான் உங்க மியூசியத்தை பார்த்து நான் உள்ள வந்தேன் அப்படின்னு அவன் சொன்னான். சரி நீ இந்த வாட்சை எனக்கு கொடுத்துரு, நான் உனக்கு 2 லட்சம் ரூபாய் தரேன், நீ எப்படியாவது எனக்கு இந்த வாட்சை கொடுக்க முடியுமா அப்படின்னு அந்த ப்ரொஃபசர் சொன்னார். அந்த அமௌண்ட் அவன் கேட்ட உடனே அவன் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமும் அதே நேரத்துல ஒரு வலியும் வந்தது. இல்ல நான் இதை விற்க விரும்பல, இப்போ மன்னிச்சிடுங்க, நான் இங்கிருந்து உடனே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அவன் அங்கிருந்து கிளம்பி அவனோட வீடு நோக்கி ஓட ஆரம்பிச்சான். நேரா அவன் தாத்தா கிட்ட போய் அவன் பண்ணதை நினைச்சு வருந்தி மன்னிப்பு கேட்டான். அவன் தாத்தாவும், பரவாயில்ல தம்பி, உனக்கு இது எப்போ தேவைப்படுதோ நீ வித்து பணமா ஆக்கிக்க அப்படின்னு புன்னகை முகத்தோடு சொன்னார். இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம எங்க இருக்கிறோன்றதை வச்சு நம்ம மதிப்பு இல்லை, நம்ம மதிப்பு எங்க இருக்கோ அங்க நம்ம இருந்தா மட்டும்தான் நம்ம மதிப்பு நம்மளுக்கு தெரியும். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.